Hello friends, back to Bhavani lifestyle. வாங்க கொஞ்சம் மாலை வேலை பார்க்கலாம். இது ஒரு ஃபேனோட ஸ்டார்டர். இப்போ இது கஸ்டமருக்கு பழசு, அதை நாங்கள் கழட்டிட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஒன்று வந்து செட் ஆகலைன்னா ஒன்று நமக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இது ஒன்று இது ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு. இதெல்லாம் ஓடி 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 வந்து இப்படி தேஞ்சு போச்சு பாருங்கள். அதனால் வர ஒரு கீச்சு மூச்சு கீச்சு மூச்சு சவுண்டு. இதை நாங்கள் எடுத்துகிட்டு நாங்கள் பக்கமாக கனெக்ட் பண்ணுவோம். இதை போட்டு நல்லா அடி அடின்னு அடித்து ஃபிட் பண்ணியாச்சு. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம ஃபெவிக்விக் ஊற்றி இப்படி காய வச்சிடலாம். இது ரெண்டு புஷ்ஷிங், ஒன்று இங்கே கீழே வரும், ஒன்று இங்கே மேலே வரும். மனுஷனே தேஞ்சு போயிடறான், பின்ன மிஷின்லாம் என்ன ஆகும் சொல்லுங்கள். நம்ம நினைக்கிறோம் பட்டனை போட்டால் ஃபேன் ஓடுன்னு, அதுக்கு உயிர் இருந்தால் தானே ஓடும். இப்போ நீங்கள் நினைக்கல, இங்கே ஒரு ஃபேன் ஓடுது, இங்கே ஒன்று ஓடுது, அது பிளேடு எங்கடி போச்சுன்னு. இது இப்போ செக்கிங்காக போட்டிருக்கு. நாங்கள் சேஞ்சு கொடுத்த கஸ்டமருக்கு அவங்க வீட்டில் கொண்டு போட்டுட்டு என்ன சொல்கிறாங்க, சவுண்டு கட்டு கட்டு கட்டுன்னு வருது. ஆனால் பிளேடெல்லாம் கழட்டிட்டு நாங்கள் இப்போ செக்கிங்க்கு மாட்டியிருக்கோம். இப்போ எங்களுக்கு ஒரு சவுண்டு இல்லை. கஸ்டமருக்கு வீடியோ எடுத்து அனுப்பியாச்சு. பாரு, எங்கள் கடையில் இப்போ நாலு மணி நேரம் ஓடி இருக்குது. பிளேடு மாட்டி போட்டிருக்கலாம், பிளேடு வந்து கஸ்டமர்கிட்ட இருக்குது. இது இப்போ நாலு மணி நேரம் ஆச்சு, ஒரு சவுண்டு இல்லை. இங்கே பாருங்கள், இப்படி இந்த புஷ்ஷை இதில் போட்டு கனெக்ட் பண்ணியாச்சு.
मला सांगा, मेकॅनिक मला मेकॅनिक पाठवा कंपनीवरनं.
இதை பாருங்கள், இதை ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ते घरी यायचं दोनशे रुपये घेतात चार्ज.
ஓப்பன் பண்ணிட்டு இப்போ இதெல்லாம் செட் பண்ண போகிறாரு.
हा,
நான் இப்படி வீடியோ எடுக்கும் போதே இப்படி உங்களுக்கு
बघितलं असलं समजलं असतं ना काय प्रॉब्लेम आहे.
तेच ना, मग घरी आल्यावर तर मग तुम्ही बोलाल नाही बनवायचे तर मला शंभर रुपये द्यायला लागेल.
சவுண்டாக வந்து தப்பாக நினைக்காதீங்க. என் கடையில் எப்போவுமே கஸ்டமர் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. இவரு சத்தமும் பெருசு, அதனால் யாரும் தப்பாக பண்ணி ஸ்கிப்
घेतात का?
मी काय बोलते ना,
பண்ணாமல் பண்ணிடாதீங்க. எதையுமே நீங்கள் முழுமையாக பார்த்தா தான்
तुझ्या कधी आहे?
बावीस तारखेला.
புரியும் நாங்கள் என்ன வேலை செய்கிறோம் என்ன செய்கிறோன்னு.
बावीस तारखेला
இன்றைக்கி என்ன ரிப்பேர் பண்ணோம் அப்போ தான் புரியும்.
गणपतीच्या आधीच येतं ना कुठं
நீங்கள் பாதியில் சவுண்டு கேட்குதுன்னு க கட் பண்ணிட்டு போயிடாதீங்க.
हा, गणपतीच्या आधी.
இப்போ பாருங்கள், இதில் ஒரு புஷ் வரும் தெரியுங்களா?
झाला तो तो बोलता एवढे पैसे कशाला, दोनशे रुपये अडीचशे रुपये.
இதில் ஒரு விரல் இருக்குல்ல,
आता मला
हा, पण
இப்போ வச்சுட்டாரு
त्याला
आता त्या
பாருங்கள், புஷ்ஷிங் வச்சுட்டாரு பாருங்கள்.
म्हणजे कसं माहित, तो मिक्सर आहे ना तुमचं, त्याच्या आतली
வச்சுட்டு கோ போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கொஞ்சம் ஆயில் அப்ளை
ते करा नाही तर तुमच्या डाल कुठे जात नाही आम्ही. तुम्ही
अरे बराबर आहे, कारण कोणीच नाही तर मग असं की तू जास्त
பண்ணணும். இப்போ ஸ்க்ரூ போட்டு எல்லாம் டைட் பண்ணிடலாம். எனக்கும் ஆசை அமைதியான வீடை கொடுக்கணும்னு. ஆனால் என் வீடியோ எதுவுமே அமைதி வராது. வேலை டக்கு டிக்குன்னு சவுண்டு வரும், பேச்சு சவுண்டு வரும்.
विश्वास ठेवा आपण काहीच नाही.
இப்போ ஸ்க்ரூ ஃபுல்லாக டைட் பண்ணிடலாம்.
ते गेलं ते लोक.
त्यांना शोधायला कुठे जायचं आपण?
हा, मग तुम्ही तुका टाकून बसा मला.
மூணு ஸ்க்ரூ மொத்தம். இப்போ வாங்க நம்ம இதை வந்து செட் பண்ணிடலாம். ஃபேனோட ப்ராக்கெட், சாரி காயில் தப்பாக சொல்லிட்டேன். இப்போ ப்ராக்கெட் வேலை செஞ்சாலும் சொல்லிட்டேன். இது காயில் ஃபிட் பண்ணிடலாம். இந்த ரோட்டரை கனெக்ட் பண்ணிடலாம். நீங்கள் எத்தனாயிரம் வீடியோ பார்ப்பீங்க, சமையல் வீடியோ பார்ப்பீங்க, ஐஃபை வீடியோ பார்ப்பீங்க, தொழில் கற்றுக் கொடுக்குற வீடியோ நான் மட்டும்தான் போடுறேன். இருந்த மாதிரி நீங்கள் என்ன ஆதரிக்க மாட்டேங்கிறீங்க. அது நினைக்கும் போது லேசாக மனம் வந்து பாரமாகுது, வருத்தமாகுது, கஷ்டமாகுது. இந்த தொப்பியும் கோத்திடலாம்.
तू पैसे का बात नहीं करी ना.
ஓகேங்க, ஃபைனலாக மோட்ரு ஃபிட்டிங் ஆகிட்டு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாடி கூட நம்ம மோட்டரை கனெக்ட் செஞ்சிடலாம். இப்போ கனெக்ஷன் செஞ்சிடலாம். இப்போ நம்ம டோட்டல் பாடியை ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இது ரெண்டு மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. இப்போ ஃபைனலாக ஓகே. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் ஃபிட்டிங் பார்த்தீங்க, இப்போ காற்றையும் பார்த்துருக்கோங்க. ஃபைனலாக ஓகே ஓகே. காற்று ஜம்முன்னு ஏசி மாதிரி வருது. இப்போ ரொம்ப நேரமே ஒரு மண்டே மண்டே ஆடிக்கிட்டு இருக்கு, இவரும் இறக்கும். இப்போ நீங்கள் போய் இந்த கஸ்டமரை கூப்பிடுங்க, சவுண்டே வரல, நீங்கள் தான் ப்ரூஃப். ஓகே, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக தொழில் கற்று தரேன். அதை பார்த்து கற்றுட்டு நீங்களும் இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணி இதில் நல்லா வர.